suriya நடிப்பில் கடைசியாக எதற்கும் துணிந்தவன் திரைப்படம் வெளியானது. சமீப காலமாகவே சமூக அக்கறையுள்ள கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கிறார் அவர். சூரரை போற்று ஜெய்பீம் ஆகிய படங்களுக்கு மெகா ரெஸ்பான்ஸ் கிடைத்தது. ஆனால் எதற்கும் துணிந்தவன் படத்துக்கு போதிய வரவேற்பு கிடைக்கவில்லை. இருந்தாலும் படத்தின் கதைக்களம் பொள்ளாச்சி அராஜகத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்டிருந்தது. அந்த மாதிரியான கதையில் தைரியமாக நடித்ததற்காகவே suriyaவை ரசிகர்கள் பெரிதும் பாராட்டினர். அமீர் இயக்கிய பருத்தி வீரன் படம் தொடர்பான பஞ்சாயத்து மீண்டும் சில மாதங்களுக்கு முன்பு தலை தூக்கியது. இந்த விவகாரத்தில் suriya, karthi, Sivakumar, Gnanavel ராஜா ஆகியோருக்கு எதிராக அமீரின் நண்பர்களான பல இயக்குநர்கள் ஒன்று திரண்டனர். அமீரும் காட்டமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். ஆனால் suriya, karthi, Sivakumar ஆகியோர் இந்த விஷயத்தில் மூச்சுவிடவில்லை. இருந்தாலும் வாடிவாசல் படத்தில் அமீர் நடிக்க வேண்டாம், அவருக்கு பதிலாக மோகன்லாலை நடிக்க வைக்கலாம் என suriya வெற்றிமாறனிடம் கூறியதாகவும், அதற்கு வெற்றியோ ஆர்டிஸ்ட் செலெக்ஷனை நான் பார்த்துக் கொள்கிறேன், இதில் அமீர் தான் நடிக்க வேண்டும் என கராராக சொல்லிவிட்டதாகவும் கூறப்பட்டது. அதனையடுத்து அமீர் நடிக்கும் போது தானும் நடித்தால் சரியாக வராது என்று முடிவெடுத்து suriya விலகிவிட்டதாகவும் ஒரு பேச்சு ஓடியது. ஆனால் அந்த தகவலில் துளியும் உண்மை இல்லை என்று சொல்லப்பட்டது. தற்போது வாடிவாசலில் அமீரும் suriyaவும் இணைவது உறுதியாக இருக்கும் விதமாக ஒரு சம்பவம் அரங்கேறி இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது கடந்த சனிக்கிழமை தமிழ் திரையுலகம் சார்பாக கலைஞர் 100 என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் ரஜினி, kamal உட்பட திரையுலக நட்சத்திரங்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு அமீரும் இயக்குனர் வெற்றிமாறனுடன் பங்கேற்றுள்ளார். அப்போது கலைஞர் 100 நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள suriya அமீரை பார்த்து அண்ணன் என கட்டியணைத்து அன்பை வெளிப்படுத்தியுள்ளாராம். இதன் மூலமாக suriya Amir இடையேயான பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் வெற்றிமாறன் ஆசைப்பட்டபடி suriya Amir நடிப்பில் வாடிவாசல் படத்தினை இயக்குவார் என்பது உறுதியாகியுள்ளது. வெற்றிமாறன் விடுதலை 2 படத்தின் படப்பிடிப்பில் தற்போது பிஸியாக இருக்கிறார். இன்னும் சில மாதங்களில் அவர் பட வேலைகளை முடித்துவிட்டால் suriya அடுத்ததாக வாடிவாசலுக்கு செல்வார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.